Deepavali அன்று வெளியான மெர்சல் படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த படத்தில் GST பற்றியும் டிஜிட்டல் இந்தியா பற்றியும் பேசியதற்கு பிஜேபி கட்சியை சேர்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் மெர்சல் படத்தை பார்த்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பாராட்டியுள்ளார். படத்தை பார்த்துவிட்டு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வைகோ, மிகவும் அற்புதமான படம். இன்றைய சமுதாயத்தில் சில மருத்துவமனைகளில் நடுத்தர குடும்பம் மற்றும் ஏழை குடும்பங்களின் மொத்த பொருளாதாரத்தையும் சுரண்டுகிற அளவுக்கு சில சம்பவங்கள் நடக்கின்றன. ஏழை எளியவர்களுக்கு இலவச சிகிச்சை கிடைப்பதில்லை. அரசு மருத்துவமனைகளில் தரமான சிகிச்சை கிடைக்கும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டால் இந்த நிலைமை இருக்காது. இன்றைய சமுதாயத்தில் என்ன நடக்கிறது என்பதை பிரதிபலித்து இருக்கிறார்கள். மிகவும் சிறப்பான நடிப்பை நடிகர் விஜய் இந்த படத்தில் வெளிப்படுத்தியுள்ளார். ஒரு இடைவெளிக்கு பிறகு நடிகர் வடிவேலு அவர்களை படத்தில் பார்க்க முடிந்தது. எஸ்.ஜே. சூர்யா வில்லன் கதாபாத்திரத்தில் சோபித்திருக்கிறார். சிறிது நேரம் வந்தாலும் சத்யராஜ் தனது முத்திரையை பதித்துள்ளார். படத்தில் உரையாடல்கள் மிக சிறப்பாக இருக்கின்றன. இன்றைய சமுதாய நிலைமையை காட்டியுள்ளனர். எத்தனையோ மருத்துவமனைகளில் 1.5 லட்சம் கொடுத்தால்தான் பாடியை தர முடியும்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட மருத்துவமனைகளை பற்றிய கருத்துக்களை தான் இதில் பிரதிபலித்துள்ளனர். 3 கதாபாத்திரங்களிலும் நல்ல வித்தியாசத்தை காட்டி நடித்துள்ளார் விஜய். AR ரஹ்மானின் இசையும் சிறப்பாக உள்ளது. நான் சிறையில் இருந்தபோது சில பட்டதாரி இளைஞர்கள் சந்தர்ப்பவசத்தால் சில ஆண்டுகள் அங்கு இருக்க நேர்ந்தது. ஒரு 5 நாட்களுக்கு முன்புதான் அவர்கள் விடுதலையாகி வெளியே வந்தார்கள். அவர்களோடு நேரம் செலவிட அவர்களுக்காக இந்த திரைப்படத்துக்கு வந்தேன். அவர்கள் திரைப்படம் பார்த்து 15 வருடங்கள் ஆகிறது. ஆகவே இந்த படத்தை பார்க்க அழைத்து வந்தேன். படத்தில் வந்த கருத்துக்கள் அனைத்திலும் எனக்கு உடன்பாடு உண்டு என்று தனது பேட்டியை முடித்துள்ளார் வைகோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.